ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் கிளைமேட்டுங்க. நேற்று மழை வந்துச்சு, இப்போ பாருங்க மேகமூட்டமாக இருக்குது. மழை இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் தோட்டம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இவருங்க தான் கருவேப்பிலை செடி தான். இதெல்லாம் பாருங்க, சுற்றிலும் கருவேப்பிலை தான் வச்சுருக்கோம். அங்கே ஒரு நிறையா நாட்டு அது என்ன சொல்லுவாங்களா, ஒரு விதமான கருவேப்பிலை சொல்லுவாங்கள்ல, அந்த மாடலான கருவேப்பிலைலாம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா இது என்ன வகைன்னு தெரியல. இது ஒரு கருவேப்பிலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு டைப்பான கருவேப்பிலை இருக்குது. ஆனால் அது என்ன சொல்கிறது, கைபிரின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான கருவேப்பிலை அது. ஆனால் அது கருவேப்பிலை மாதிரி அந்த ஸ்மெல் வரல. அது ஆன பையன் அந்த ஒரு பையன் இருக்குது, அந்த இதில் வரும் பாருங்க. இந்த கருவேப்பிலை பாருங்க, அந்த வகையில் ஒரு கருவேப்பிலை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப்பில் ஒன்று இருக்குது. இன்னொரு டைப்னா அதே டைப் தான் நினைக்கிறேன். இதுவும் இது ஒரு வகையான கருவேப்பிலை. சப்போட்டா நல்லா தித்திப்பாக இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது மரத்துலேயே பழுக்குமா இல்லை வீட்டில் எடுத்து வைக்கணுமான்னு தெரியல. மரத்துலேயே பழுக்க மாட்டேங்குது. வீட்டில் எடுத்து கொஞ்ச நாள் வச்சுருக்கணும் போல், அப்போ தான் பழுத்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மழைங்க, மழை வந்து எல்லாத்தையும் வாழை மரத்தை எல்லாத்தையும் ஒரு அலசி அலசி விட்டு போயிடுச்சு. கொஞ்சம் எல்லாமே சாஞ்சிருச்சு. இப்போ நிறையா இது அப்படியே பாதி பாதியாக அறுத்து விட்டேன், வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் மரமும் என்னென்னு தெரியலங்க, காயே காய்க்க மாட்டேங்குது. ஏற்கனவே வெட்டி விட்டேன், திரும்பி அது அப்படியே தான் இருக்குது. அப்புறம் மேகமூட்டமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது கிளைமேட்டு. மழை நேற்று கொஞ்சம் மாதிரி மழை கிட்டத்தட்ட நைட்டில் நேற்று மழை வெளுத்து வாங்கிருச்சுங்க. அதேமாதிரி மழை இருக்குன்னு நினைக்கிறேன். வைக்க போகிற வாரம் மழையும் நனையுது, அது வாரம் மூடணும்.
வாழை மரம் அதிகமாக இருந்துச்சுங்க. எல்லாமே இந்த வெயில் காலத்துல எல்லாமே கொஞ்சம் பட்டு போச்சு. அதுக்கப்புறம் தண்ணி விடல, தண்ணி இல்லை, கிணத்துலையும் தண்ணி இல்லை. அப்படியே கொஞ்சமாக விட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த மழை அந்த சூறாவளியுமே காற்று அடிச்சு அப்படியே எல்லாத்தையும் நிறைய சாய்ச்சி விட்டுருச்சு பாருங்கள். எல்லாம் வெட்டி வெட்டி போட்டோம். திரும்பி வைக்கணும். இது மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, இதுக்கப்புறம் வச்சா அப்படி பாருங்க. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் வச்சு விட்டேன். அதை முன்னாடி வச்சா நான் தோப்பாக வீடு சுற்றிலும் மரம் இருந்துச்சுன்னா நிழலாக இருக்கும். உங்களுக்கு பின்னாடி பழம் அதெல்லாம் கொடுக்குறது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எப்பவுமே வந்தால் ஏதோ ஒன்று பழம் நோண்டி ஏதோ ஒரு கன்றை வச்சுட்டு தான் போவேன். சென்னையில் வேலை செய்கிறதுனால அவ்வளோதுக்காக நம்மளுக்கு விவசாயமும் தெரியாது. அப்பப்போ வந்தேன்னா செஞ்சுட்டு போவேன். எனக்கு தெரிஞ்சதை, ஃபுல்லாலாம் நமக்கு தெரியாது. இதுதான் நம்ம வீடு. வேலை கொஞ்சம் போயிட்டுருக்கு. மழை பெஞ்சு நேற்றுலாம் அப்படியே இந்த சிமெண்ட்லாம் கரைஞ்சி போச்சுங்க. அதனால் வேலையை நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு தான் வேலையை தொடங்கணும். நம்ம இது பழைய வீடு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. சேவல் நிறையா இருக்குங்க. கோழி நாங்கள் வளர்ப்போம், ரொம்ப அதிகமாக வளர்ப்போம். நாட்டு சேவல், நாட்டு கோழிலாம். இப்போது அந்த கோழி வளர்க்குறதுனால பக்கத்து காட்டு சொந்தக்காரங்க பங்காளி வீட்டு காடு தான் அது. வந்து போயிட்டு அவங்க பயிர் நடுறது, அதுவே கொத்தி கொத்தி போட்டு ஒரு மனஸ்தாபங்களை உருவாக்கிறது. அதனால் வந்து நம்ம அதை அதிகமாக வளர்க்குறதில்ல. அதனால் அப்படியே விட்டுறது. கொஞ்ச நாள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக கோழி வளர்த்து நிறுத்திட்டோம். 1 2 3 தான் அப்படியே இருக்கும். முன்னெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கும். எங்கள் சைடெலாம் தண்ணி கொஞ்சம் கம்மி, நிலத்தடி நீர் மட்டம் கொஞ்சம் கம்மி தாங்க. ஒரு பட்டம் தான் பண்ணுவோம். அதிகபட்சமாக 2 பட்டம் ஒரு இடத்த பண்ணுவாங்க. ஒரு இடத்த பண்ணுறது கஷ்டம்தான். தெரியுதுங்களா? மேகமூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள்.
வீட்டு மொட்டை மாடியிலேருந்து அப்படியே 360 வியூவில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர் கிளைமேட்டுங்க.